குருவே சரணம். திருவுருமேனி தசை அசையும் விளைவே விரைஞானம் பெறுமின் பிழையேற்பத் தருவே வரகுண பாதம் வந்தனை இறையவே உயிர் ஓரை போற்றும் உற்றன் உதித்தனவே. காலமதிர் கண்டார் கற்படைப் பெயர்ப்போ தேக விகதடையார் தெப்பம் விடும் கருவோ மாதங்கினி மர்மம் தோயும் முகம் மன்னன் மடி இடியென வேதம் ஒலிக்க கீதம் பாடி மாவுயிரென்பர் பயின்றவரும் பட்டதன பாதம் பதிந்து திரிந்த ஒற்றன் யாரோ படையென வேண்டி ஒட்டிய வீரரோ விலையென்ப வித்தன் தரும் மொத்தக் கரவோ காட்டுவித்தார் கண்படும் இளையவனானோ கற்றாலும் கண்மருங்கும் கண்ணோட்டம் கண்டு வருவீரோ வந்தெழும் காலத்துள் கடைக்கண் காட்டியே அருள்வீரோ. குருவே சரணம். குருவடிச் சரணம். குரு திருவடி போற்றி.